மற்ற மனித இனங்கள் மிருகங்களை வேட்டையாடியும் இறைவனுக்கு மனித நரபலி வழங்கியும் வாழ்ந்து வந்த நிலையில் தனக்கான சில கடமைகளுடன் அறிவியலின் விளிம்பில் காணப்பட்டான் சங்ககால தமிழன். தமிழர்களின் இலக்கியங்களும் சில அறிவியல் கோட்பாடுகளும் இன்றளவும் உலக விஞ்ஞானிகளால் அதிசயித்து பார்க்கக்கூடிய ஒன்று என்றால் அது மிகையாகாது. அதை மெய்ப்பிக்கும் வகையில் அவனது ஒவ்வொரு கணிப்புகளும் ஒருபோதும் இன்று வரை பொய்யானதில்லை. டீப் டாக்ஸ் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோவை பாருங்கள். புறநானூறு ஒரு சங்க தமிழ் நூல், மிக முக்கியமான இலக்கிய படைப்புகளில் ஒன்று. சங்ககால தமிழர்கள் அறிவியல் ஆராய்ச்சிகளிலும் சிறந்திருந்தனர் என்பதை உறையூர் முதுக்கண்ணன் சாத்தனார் என்ற புலவனால் புறநானூற்றின் மூலம் தெளிவாகிறது. செஞ்ஞாயிற்றுச் செலவும் அஞ்ஞாயிற்று பறிப்பும் பறிப்புச் சூழ்ந்த மண்டிலமும் வழி திரிதரு திசையும் வரிது இளைய காயமும் என்றிவை சென்று அளந்து அறிந்தாற் போல என்றும் இணைந்து என்போரும் உளரே. இது புறநானூற்று பாடல். இதன் பொருள், சூரியன் ஒரு பாதையில் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இது இவ்வளவு கால எல்லையில் இந்தளவு தூரத்தை கடக்கும். அதனால்தான் அதன் வேகத்தை கணிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இது செல்லும் வான் மண்டலத்தில் ஒரு எல்லை வரை காற்றின் திசை இப்படி இருக்கும். ஈர்ப்பு சக்தியும் அங்கு உண்டு. அதற்கு மேலே காற்று அல்லாத அண்டவெளியும் இருக்கின்றது. அதிலே ஈர்ப்பு விசையும் இல்லை. இவை யாவற்றையும் ஆராய்ந்து அறிந்த வானியல் அறிஞர்களும் நம்மிடையே இருக்கின்றார்கள் என்பதே இதன் பொருள். சூரியனை பற்றியும் அதன் சுழற்சி முறை பற்றியும் அறிவியல் பூர்வமாக கடந்த சில நூறு ஆண்டுகளுக்கு முன்பே விஞ்ஞானிகள் கண்டறிந்தனர். ஆனால் அதை இந்த புலவரால் எவ்வாறு இந்த பாடலில் இவ்வளவு துல்லியமாக சொல்ல முடிகிறது என்பது இன்றளவும் மர்மமே. இது மட்டுமல்ல, புலவர் பாடும் புகழுடையோர் விசும்பின் வலவன் ஏவா வான ஊர்தி எய்துப. இதுவும் அவர் எழுதிய புறநானூற்று பாடலில் இருக்கும் ஒரு வரி. இதில் விசும்பு என்றால் ஆகாயம், வலவன் என்றால் சாரதி, ஏவாத என்றால் இயக்காத, வான ஊர்தி என்றால் விமானம். விண்ணில் விமானி இருந்து இயக்காத விமானம் என்பதே இந்த பாடலின் பொருள். இவ்வாறான ஒரு விமானம் இருந்ததா இல்லையா என்பது வேறு விஷயம். இப்படி ஒரு கணிப்பு ரைட் சகோதரர்கள் பிறப்பதற்கு முன்பே புறநானூற்றில் இடம்பெற்று விட்டது என்பதுதான் நாம் எண்ணி பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். விமானி இல்லாத விமானங்கள் என்று பிரித்து காட்டியதால் அதற்கு முன் நிச்சயமாக விமானிகள் செலுத்தும் விமானங்கள் இருத்திருத்தல் வேண்டும் என்று நம்மை நினைக்க தூண்டும் எண்ணமும் மர்மமே. அடுத்தது கம்பராமாயணம். மண்ணின் மேல் அவன் தேர் சென்ற சுவடியெல்லாம் ஆய்ந்து விண்ணில் ஓங்கிய ஒரு நிலை மெய்யுற வெந்த புண்ணில் ஓடு உருவில் என மனம் மிக புடுங்கி எண்ணி நாம் இனி செய்வது என்ன இளவலே என்றார். இதன் பொருள், விமானங்கள் ஓடு பாதையில் ஓடி வேகம் எடுத்து புவி ஈர்ப்பை முறித்த பின்தான் மேலே எழ முடியும் என்பது. இந்த விஞ்ஞான விளக்கம் சோழர் காலத்து கவிஞனான கம்பனுக்கு எப்படி தெரிந்திருந்தது? விமான பறப்பை நேரில் கண்டானா, இல்லை அது தொடர்பான ஏடுகள் அந்த அறிவை வழங்கினவா என்பது இன்றும் மர்மமே. தாடியும் சடா முடியும் கொண்டதாக சித்தரிக்கப்படும் சங்க புலவர்கள் கூட்டத்தில் விமானங்களை வடிவமைக்கும் திறன் தெரிந்த பொறியாளரும் இருந்தார்களா என்பதெல்லாம் ஆய்வுக்கு உரிய விஷயங்கள். இது மட்டுமல்ல, எதிரிகளால் நாடு சூழப்பட்ட போது அன்னப்பறவை போன்ற விமானத்தில் ஏறி பலகணியில் இருந்து தப்ப வைக்கப்பட்ட கர்ப்பிணியான அரசி விமான விபத்து உள்ளாகி காட்டிலே விழுந்த போதுதான் சீவக வழுதியை பெற்றெடுத்தார் என்று திருத்தக்க தேவரின் சீவக சிந்தாமணி சொல்கிறது. பலகணியில் இருந்து புறப்பட்டதால் அது ஹெலிகாப்டராக இருக்குமோ என்ற கேள்விக்கும் இங்கிடம் இருக்கிறது. இவ்வாறு பல பல செய்யுள்களில் பல பல விஞ்ஞான தகவல்களை புதைத்து வைத்திருக்கிறான் சங்ககால தமிழன். பிக் பேங் தியரி எனப்படும் பிரம்மாண்ட வெடிப்பு கொள்கை தற்போதுள்ள விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளார்கள் என்று நாம் நம்பியிருக்கும் இந்த காலகட்டத்தில் சிவவாக்கியர் என்ற சித்தர் இந்த பிக் பேங் தியரியை 1000 ஆண்டுகளுக்கு முன்பே அவரின் பாடலில் குறிப்பிட்டுள்ளார். சுடர்வதாகி எழும்பியெங்கு தூபமான காலமே, இடர்வதாகி புவியும் விண்ணும் ஏகமாய் அமைந்த பின் படர்வதாகி நின்றவாதி பஞ்சபூதமாகியே அடர்வதாகி அண்டம் யாவும் ஆள்வதாக நின்றதே. அதாவது ஒளி மிகுந்த சுடர்விட்ட ஒன்று இடர்பட்டு சிதறி பூமிகளும் கோள்களும் உண்டாகின. மூல பிரகிருதியானது பூமியின் பஞ்சபூதங்களாகி எங்கும் அடர்ந்து பரவி நின்று அண்டங்களை எல்லாம் ஆள்வதாக நின்றது. இப்புவி அத்திப்பழம் போல் பேரண்டம், அதற்குள் அமைந்த வித்துக்கள் போல சிற்றண்டங்கள் பேரண்டம் என்று இந்த சித்தர் குறிப்பிட்டுள்ளது ஒட்டுமொத்த உலகையே இன்று பிரமிக்க வைக்கிறது. 16ஆம் நூற்றாண்டில் தொலைநோக்கியை கலீலியோ கண்டுபிடித்த பின்தான் சனிக்கோளும் அதன் வளையங்களும் கண்டுபிடிக்கப்பட்டன. ஆனால் அதற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்னரே தமிழ் இலக்கியங்களில் சனிக்கோள் புகைந்து வளையம் போல் அமைய அப்புகை அதனை சூழ்ந்து அமைந்திருப்பதாக எழுதியுள்ளான் தமிழன். இளங்கோவடிகள் நடுக்கான் காதை எனும் நூலில் கரியவன் புகையினும் புகைக்கொடி தோன்றினும் விரிகதிர் வெள்ளி தென்புலம் படரினும் எனும் பாடலில் குறிப்பிட்டுள்ளார். நிக்கோலஸ் என்ற அறிஞர் சரியாக கணித்து சொன்ன ஞாயிறு மைய கொள்கையை, அதாவது சூரியனை மையமாக வைத்து கோள்கள் நீள்வட்ட பாதையில் சுற்றுவதை சிறுபாணாற்று பாடையில் வால்நிற விசும்பின் கோள்மீன் சூழ்ந்த இளங்கதிர் ஞாயிறு என்று புலவர்கள் அன்றே குறிப்பிட்டுள்ளனர். மேலும் சூரியனில் நடைபெறும் அணுப்பிணைவு காரணமாக பெரும் வெப்பமும் ஒளியும் வெளிப்படுவதை வானம் மூழ்கிய வயங்கொளி நெடுஞ்சுடற்கதிர் காய்ந்தெழுந்தங்கனலின் ஞாயிறு எனவும் குறிப்பிட்டிருக்கிறார்கள் நம் தமிழ் புலவர்கள். இதே போல சூரியனின் வடக்கு தெற்கு நகர்வானது சீவக சிந்தாமணியில் மாசுரு விசும்பின் வெய்யோன் வடதிசை அயன முன்னி என குறிப்பிட்டிருக்கிறது. இதன் பொருள் சூரியனின் வடக்கு நோக்கிய நகர்வானது பின்பனி, இளவேனில், முதுவேனில் போன்ற காலநிலைகள் உண்டாக காரணமாகிறது என்பதாகும். நெபுலா.
நெபுலா என்பது மேகத்தை குறிக்கும் லத்தீன் மொழி சொல். இந்த நெபுலாக்களிலிருந்தே நட்சத்திரங்கள் பிறக்கின்றன. அண்ட வெளியின் வளியும் தூசியும் சேர்ந்த திரட்சியே இந்த நெபுலா. இதிலிருந்து எவ்வாறு நட்சத்திரங்கள் தோன்றி அழிகின்றனவோ அவ்வாறே இந்த உலகமும் தோன்றி அழிவதை 1500 வருடங்களுக்கு முன்பே வாழ்ந்த கிரந்தையார் என்னும் தமிழ் வானியல் அறிஞர் பரிபாடலில் தொன்மறை இயற்கையின் மதியோ என தொடங்கும் இந்த பாடலில் குறிப்பிட்டுள்ளார். நெய்தல், குவளை, ஆம்பல், சங்கம், கமலம், வெள்ளம் எனும் எண்களை குறிக்கும் கால அளவுகள் கழிந்த பின்பு உயிர்கள் வாழ்வதற்கான ஏழாவது ஊழி தொடங்கும். ஊழி ஏழான ஒருவ போற்றி என்ற அப்பரின் தேவார அடி போல திருவாசகம், திருமந்திரம் போன்றவையும் தமிழரின் வானியல் அறிவை நமக்கு எடுத்து காட்டுகின்றன. பிரபஞ்சம் என்பது எப்படி இருக்கும் என்பதை இன்று பல அதிநவீன கருவிகள் கொண்டு இப்படித்தான் பிரபஞ்சம் இருக்கும் என்பதை ஓரளவு கண்டறிந்துள்ளனர் இன்றைய விஞ்ஞானிகள். இதை பல ஹாலிவுட் படங்களிலும் பார்த்திருக்கிறோம். ஆனால் பேரண்டம் 1008 கூடியது ஒரு புவனம், புவனம் 2214 கூடியது ஒரு சாகரம், சாகரம் 7 கூடியது ஒரு பதம், இப்படி 814 பதம் கூடியது ஒரு பிரபஞ்சம் என பெரிய ஞான கோவையில் பண்டைய தமிழ் சித்தர்கள் குறிப்பிட்டுள்ளனர். பண்டைய தமிழர்கள் இயற்கையை உள்வாங்கி ஆன்மீகத்தை உருவாக்கி கொண்டனர். அவர்கள் கண்ட ஆன்மீகமானது தற்போதைய நிலை போல கண்மூடித்தனமானது அல்ல. இயற்கையோடு இசைந்ததே இறைவன் என்பதை மற்றவர்களை விட மிக தெளிவாக கிரந்தையார் பரிபாடலில் உணர்த்தியுள்ளார். இவ்வாறு தமிழ் சித்தர்களும் புலவர்களும் இன்றைய விஞ்ஞானியை விட 1000 வருடங்களுக்கு முன்பே பல அறிவியல் கொள்கைகளை கண்டறிந்துள்ளனர். தட்சிணாமூர்த்தி ஞான கடவுள் எனப்படும் ஒரு சிவ வடிவம். ஒவ்வொரு சிவதலத்திலும் தென் சுவரின் வெளிப்புறத்தில் காணப்படும் இந்த ஞான குருவின் அருகே 4 சனகாதி முனிவர்களின் சிற்பங்கள் இருக்கும். அதைத்தான் நீங்கள் இந்த புகைப்படத்தில் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். மற்ற நாட்களை விட ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இவருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பூஜைகள் நடைபெறும். இந்த தட்சிணாமூர்த்திக்கும் வியாழனுக்கும் இருக்கும் ஆன்மீகம் தாண்டிய விஞ்ஞான அறிவியலை கொஞ்சம் தெரிந்து கொள்ளுங்கள். சூரிய மண்டலத்தில் இருக்கும் ஜூபிட்டர் எனப்படும் வியாழன் கோளை சுற்றி 4 மிக பெரிய கலிலியன் துணைக்கோள்கள் இருக்கின்றன. இந்த 4 துணைக்கோள்கள் தான் தட்சிணாமூர்த்தியின் காலடியின் கீழ் இருக்கும் சனகாதி முனிவர்கள் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? இது மட்டுமல்ல, இந்த மிகப்பெரிய ஜூபிட்டர் கோளை சுற்றி 4 வளையங்கள் இருக்கின்றன. அதுவும் இந்த முனிவர்களின் எண்ணிக்கையை குறிப்பது போலவே இருக்கின்றன. இந்த துணைக்கோள்களும் வளையங்களும் 1610ஆம் ஆண்டில்தான் கண்டுபிடிக்கப்பட்டவை. ஆனால் இந்த எண்ணிக்கை அன்றைய சித்தர்களுக்கு எப்படி தெரிந்தது? இந்த இறைவனின் சிறப்பு நாள் வியாழக்கிழமைதான் என்று எப்படி அவனால் கணித்து கூற முடிந்தது என்பது எல்லாம் இன்று வரை நிரூபிக்க முடியாத மர்மமே.
சித்தர்கள் மட்டுமல்ல, திருவள்ளுவரும் விஞ்ஞானம் அறிந்தவர்தான். அருவாய் நிறைந்த அவிர்மதிக்கும் போல மறுவுண்டோ மாதர் முகத்து என்று நிலவின் பரப்பில் இருக்கும் குழிகளை மங்கையர் முகத்தில் உள்ள மருக்களுக்கு ஒப்பிட்டு பார்க்கிறார் திருவள்ளுவர். புறநானூற்று பாடல்கள் 109, 129, 229, 270, 297, 396, 398 ஆகியவை அனைத்தும் வானியல் தொடர்பான செய்திகளையே கொண்டுள்ளன. புறநானூற்றில் 229ஆம் பாடலில் எரிக்கல் எனப்படும் விண்வீழ்கல் பூமியின் வளிமண்டலத்தில் மூழ்கியபடி தீப்பறக்க வீழ்ந்ததாக கூறப்பட்டுள்ளது. தமிழர்கள் தங்களின் வானியலில் இன்றைய மிசார் நட்சத்திரத்தை வசிஷ்டர் எனவும் இன்றைய அல்கோர் நட்சத்திரத்தை அருந்ததி எனவும் அமைத்திருந்தார்கள். இது எவ்வாறு அவர்களால் கணிக்க முடிந்தது என்பது மர்மமே. மேலும் தாமே ஒளிவிடக்கூடியவைகளை நாள் மீன்கள் எனவும் சூரியனிடமிருந்து ஒளிவிடுபவைகளை கோள் மீன்கள் எனவும் அழைத்தார்கள். இது மட்டுமல்ல, செவ்வாய் செல்லும் திசையில் வெள்ளி செல்லாது என பதிற்று 10 பாடலில் இதை பற்றி விளக்கியிருக்கிறார்கள். பரிபாடல் 11ஆம் பாடலில் பாம்பு ஒல்லை மதிய மறைய என சந்திர கிரகணம் பற்றி குறிப்பிட்டிருக்கிறார்கள். பால்வெளி அண்டமானது வெள்ளி வீதி என இலக்கியங்களில் நம் முன்னோர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். சூரியனிடமிருந்து வரும் கதிர்களானது வெண்மையான நிறமுடையது என புற அக பாடல்கள் குறிப்பிடுகின்றன. விண்மீன்களின் இருப்பிடத்தை அறிந்து அதன் மூலம் இரவில் மணி அறிவதற்கும் தெரிந்து வைத்திருந்தார்கள் நம் பண்டைய தமிழர்கள். கடல் பயணங்களில் வழிகாட்டுவதற்காக 12 ராசி மண்டலங்களையும் 27 விண்மீன்களையும் 4 பகுதிகளாக பிரித்து அமைத்துக் கொண்டார்கள் நம் முன்னோர்கள். பாடல்களில் மட்டுமல்ல, தமிழனின் ஒவ்வொரு செயலிலும் அன்று அறிவியல் நிறைந்த செயலாகவே இருந்துள்ளது. சூரியனின் வடக்கு தெற்கு நோக்கிய பயணங்களை கணக்கிட்டு குறிப்பிட்ட நாளில் கருவறைக்குள் ஒளி புகும்படி பல கோவில்களை வடிவமைத்திருக்கிறார்கள் முன்னோர்கள். நிலநடுக்கோட்டில் இருந்து ஞாயிற்று நிலையையும் புவியின் நிலையையும் அறிந்து மேல் நோக்கு நாள், கீழ்நோக்கு நாள் என வகைப்படுத்தப்பட்டுள்ளது. மேல் நோக்கு நாளில் கூரை போடுதல் போன்ற பூமிக்கு மேல் செய்யும் வேலைகளையும், கீழ்நோக்கு நாளில் கிணறு தோண்டுதல் போன்ற நிலத்தின் கீழ் செய்யும் வேலைகளையும் செய்யலாம் என கூறியிருந்தார்கள். இன்றும் இதை நம் தினசரி காலண்டர்களில் காணலாம். நடராஜர் மற்றும் கங்காதரர் போன்ற நடன அமைப்புகள் ஏதேனும் நட்சத்திர கூட்ட வடிவமைப்பை குறிக்கலாம் என்ற கருத்தும் விஞ்ஞானிகளின் மத்தியில் நிலவி வருகிறது. அதை மெய்ப்பிக்கும் வகையில் ஜெனீவாவில் உள்ள European Centre of Research in Particle Physics ஆய்வகத்தில் பிரம்மாண்ட நடராஜர் சிலை இருக்கிறது. உலகத்தின் ஆக்கத்திற்கும் அழிவிற்கும் காரணமாக கருதப்படும் இந்த பிரபஞ்ச நடனத்திற்கும் நவீன இயற்பியலுக்கும் உள்ள தொடர்புகளை சுட்டிக்காட்டும் விதமாக முனைவர் ஃப்ரிட்ஜ் ஆஃப் காப்ரோ விளக்கியுள்ள சிறப்பு வாய்ந்த வரிகளும் அதில் உள்ள கல்வெட்டில் பொறிக்கப்பட்டுள்ளது. இதில் நூற்றுக்கணக்கான வருடங்களுக்கு முன்பே இந்திய கலைஞர்கள் சிவபெருமானின் நடன கோலத்தை வெண்கலத்தில் வடித்துள்ளனர். இன்றைய காலத்தில் நாங்கள் மிக நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி இந்த பிரபஞ்ச நடனத்தை வர்ணித்துள்ளோம். இந்த பிரபஞ்ச நடனத்தின் உருவணி மெய்ஞானத்தையும் அறிவியலும் ஒன்றிணைக்கிறது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழர்களின் வானியல் முறைப்படி 88 விண்மீன் மண்டலங்கள் உள்ளன. அதில் சூரியன் செல்லக்கூடிய பாதையில் 12 மண்டலங்கள் உள்ளன. அவையே இன்று 12 ராசிகளாக கருதப்படுகின்றன. சூரியனின் நகர்வை கணக்கிட்டு பெரிய பெரிய கடிகாரங்களையும் கட்டிடங்கள் அமைத்திருந்தனர். இதே போன்ற கடிகாரங்களை தற்போதும் தமிழ்நாட்டில் சில பகுதிகளில் காணலாம். கனியம்பாடி, கனியனூர், கனியாக்குறிச்சி, கனியூர் போன்ற தற்போதைய ஊர்கள் அந்த காலத்தில் கணியர்களின் பங்கு இருப்பதை எடுத்துரைக்கிறது. இவ்வாறு அன்று ஒவ்வொரு சொல்லிலும் செயலிலும் அறிவியலையும் விஞ்ஞானத்தையும் புதைத்து வைத்திருந்தான் தமிழன். தமிழனின் புகழ் பேரண்டம் தாண்டியும் பேரொளியாக இனி தெறிக்கட்டும்.